மக்களே, இப்போ வந்து டே 2 தூத்துக்குடினே எனக்கு வாயில் வருதுல்ல.
தூத்துக்குடியில் 2 நாள் வெளில போறோம்னா ஊட்டி போறோம் நாங்க.
தூத்துக்குடி தூத்துக்குடி சரி தூத்துக்குடி தூத்துக்குடின்னு
திரும்ப ஊட்டி போறோம்.
திரும்ப ஊட்டி போறோம் நாங்க.
ஊட்டியில் டே 2 இப்போ தான் சுற்றியே பார்க்க போகிறோம். வந்து நேற்று ஃபுல்லாக வந்து எங்கேயுமே சுற்றி பார்க்கல.
ஆனால் எங்களுக்கு வந்து
ரூமை பிடிக்கிறது, இது பண்ணுறது,
டயர்டு டயர்டு
எங்களுக்கு நாங்கள் ஊட்டி வந்தது மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு.
தூங்கணும். கிளைமேட் அந்த அடிக்குது.
பெருசாக சுற்றி பார்க்குறதுக்கு எல்லா ஹில் ஸ்டேஷன்லையும் அதான்
ஆனால் நேற்று நைட்டு நல்லா
நல்லா இருந்துச்சு, நல்லா
செம்ம கிளைமேட்டு.
குளிர் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
சரியான குளிர்.
அப்படியே வந்து நம்ம காரு எல்லாம் ரெடி ஆகிட்டு, கார்லாம் 10 மணிக்கே வர சொன்னோம்.
அப்படியே
ஏதோ காலையிலே சீக்கிரம் எஞ்சி கிளம்புற மாதிரி தான் 12 ஆகிட்டு இதுக்காப்புல கிளப்பிட்டு
அவர் தூங்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். தட்டி எழுப்புவோம்.
இல்லையா?
சுற்றி பாப்பா சுற்றி பாப்பா வாங்க. மக்களே, காலையில் ஒரு டீயை இங்கே நல்லா இருக்குமா? ஊட்டி வந்து டீ குடிக்காமல் போனால் அது ஊட்டி கேசியம். அதனால் ஒரு டீ அடிக்கலாம்.
கண்டிப்பா
காப்பிலாம் இல்லை, டீ. ஊட்டி டீ.
அல்ல இவங்களும் ஜாஸ்தி அடிக்க பத்தியா?
டீ தான்.
செஸ் அப்படி செஸ்
ஏன் வர?
நார்மலாக எங்கே போனாலும் டீயே ட்ரை பண்ணுறதுக்கு பயமாக இருக்கும். இங்கே மட்டும் கொஞ்சம் நம்பிக்கையாக குடிக்கலாம்.
டீ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. முட்டை போட்டா சிரிப்பு பத்தியா? என்ன பூணு வேற சிரிக்கியா? ஐயோ,
அவ்வளோ சந்தோஷம் மாப்பிள்ளைக்கு.
அவன் ஏதாவது பண்ணிட்டு அவன் குசியாயிடுறானே, ஏன் தெரியல.
உனக்கு மட்டும் ஏதாவது நடந்தா ரொம்ப சந்தோஷம்.
மாப்பிள்ளை விட்டு முடிஞ்ச
நான் சிரிக்கேன். மக்களே, இப்போ நம்ம கர்நாடகாவோட இந்த பிளேஸே கர்நாடகாக்குள்ள, கர்நாடகா கவர்மெண்ட்டுக்குள்ளது தானே?
கர்நாடகா கவர்மெண்டோட தான் நடத்துனாரு.
Government of Karnataka.
Government of Karnataka. நம்ம கர்நாடகாவில் இருக்கோமா? அப்போ இப்படி டப்புன்னு இப்படி இருந்து இப்படி தாவிட்டோம் கர்நாடகாவுக்கு.
கர்நாடகா
இங்கே வேற என்ன கிளாஸ் பிரிட்ஜு அப்புறம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குன்னாங்க. போய் பார்ப்போம்.
ஆட்டி போட்டியோ கண்ணாடியா வடகண்ட
ஏன் தம்பி, நான் தான் கண்ணாடி எடுத்து வைக்க சொன்னேன்.
நான் தான் சேவ் பண்ணேன் அதை.
எடுத்து ஓட்ட எடுத்து அந்த கண்ணாடி, ஒரு கண்ணாடி இருந்துச்சே எங்களே தெரியல, எடுத்து வையினேன். அவன் தான் அப்புறம் போய் எடுத்தான். அதை தேடி கண்டுபிடிச்சி
அவன் தான் ஒளிச்சு வச்சிருந்திருப்பான்.
அது தேடாம விட்டுருந்தேன்னா என்ன இருக்கும்? ஆ,
குப்பையில போயிருக்கும்.
என்ன
சொன்னது யாரு? இந்த கண்ணாடி இருந்துச்சு, அந்த கண்ணாடியை காணோம் எடுண்டு.
கண்ணாடி இருந்துச்சுன்னு தேடினது யாரு?
இருந்துச்சுன்னு எப்படி மரியாதை போயிட்டு பாத்தியா?
இருந்துச்சுன்னா நீ
என்னடா மரியாதை தேயுது.
ரோல் ஏதோ வந்துருச்சு.
ஃப்ளோல ஒரு மண்டைக்குள்ள ஒரு குத்து குத்துறேன்னு ஐயா, கட்டப்ப குத்து. ஃப்ளோல ஏதோ தெரியாம கை இப்படி பட்டுட்டு அப்படின்னு. நம்ம எங்க போறோம்? இது என்ன இடம்? இது கேக்கு 50 ரூபா
சும்மா ஒரு இது எவ்வளவு?
போட்டோ எடுக்கலாம்.
ஒரு ஆளுக்கு 50 ரூபா, மொத்தம் 350 ரூபா.
350 ரூபா.
வேற ஏதோ இருக்குனாரு. என்னது என்னது சொன்னாரு? கிளாஸ்ன்னு ஏதோ சொன்னாரு. அதனாலதான் சரி போகணும்னு வந்தோம். ஆனா அது என்னன்னு தெரியல. பொருள் அந்த கிளாஸ் போட்டு வச்சிருப்பாங்கன்னு சொல்லி இருப்பாரோ?
அதுதான் நினைக்கிறேன்.
இது இதா?
ஆ
அது எல்லா இதுலயும் அந்த பூக்கள்லாம் அது உள்ள
அது செடியெல்லாம் வச்சு
அம்மா
வைப்பாங்க.
இது பண்ணி வச்சிருக்காங்க.
கிளாஸில் வச்சிருக்காங்கல்ல, அதான் சொல்லியிருப்பார் போல.
அது சொல்றாங்களா? அங்க ஒரு வீடு எங்க அந்த இதா?
அது ஆ ஆமா ஆமா ஆமா, நடங்க நல்லா நங்க நங்க நடந்து வாங்க. இப்படி போகணுமா? இப்படி பார்ப்போம். பாருங்கள், பேருக்கு அது பேர் மறந்துட்டேன். பேர் கிரில்ஸா அவனா மாறுவோம். நம்ம காட்டுக்குள்ள போறோம், நம்ம இப்படி பூந்து அப்படி வெளியே வருவோம். வாங்க. ஆனா அந்த கடையை இவங்க தான் சும்மா கட்டி கட்டி வச்சிருக்காங்க, அது வேற டிபார்ட்மெண்ட். அப்பா, புதற்குள் பயங்கரம்.
புதற்குள் போய்
இம்ரான் பாய், ஏன்னா இது கீழே
சுத்தி சுத்தி வந்தீங்க. பிரணி, என்ன மாப்பிள்ள எங்கிட்டு வந்துட்ட?
அப்படி போய் அப்படி இந்த இது அது ரொம்ப புடிங்கிற போல.
அப்படி என்ன மாப்பிள்ள இப்படி வந்துட்ட? இங்கிட்டு போன பாய் அங்கிட்டு வந்துட்டேன்.
வந்துருச்சு.
50 ரூபா முடிஞ்சு.
இப்படி போகணுமா? இப்படி போகணுமா?
கிளாஸ்க்கு அங்கிட்டு தானே. ஆனா அங்க கிளாஸ் பிரிச்சு மாதிரி வச்சிருக்காங்க ஏதோ. வாங்க போய் பார்ப்போம்.
ப்ரோ இப்படி போயிட்டு அப்படி வரணுமா?
எப்படி போயிட்டு எப்படி வரணுமா?
இப்படி போயிட்டு ஆமா ஆமா போங்க.
அடியா அங்க அங்க வரணுமா? ஆ போ வா. அங்கிட்டு தான் போகணும். வாங்க நடப்போம்.
நடப்போம்.
இல்ல நங்க நங்க நடந்தா பிரவீனே, என்ன நீ இளவட்ட பையன்.
நான் இல்லைங்க.
விசிபிளா இது பிடிச்சி மேலே வரைக்கும் போயிட்டு வா பார்ப்போம். மேலே ஏறி நில்லு.
நான் அந்த விழுந்துருமா?
மஞ்சுமல் பைஸை ரீக்ரியேட் பண்ணிடலாம் nmg பைஸுன்னு. இல்லை தலையில நின்று நாங்கள் உன்னை காப்பாத்துற மாதிரி இப்படி தூக்குறோம், நீ குதிச்ச போது நாங்கள் காப்பாத்திட்டோம் அப்படின்றோம்.
நீங்க தானே
என்ன சொல்ற? இல்லை
கிளாஸ்
என்ன சொன்னாலும் நான் போய் காப்பாத்தலாம் நடக்கும் போட்டுரு.
காலை பிடிச்சி உன்னை தலையில வைப்போமா? மஞ்சுமல் பைஸ் மாதிரி அப்படியே பண்ணிடும்.
ஏய் காப்பாத்திக்கிட்டு
அசிங்கமா போட்டுக்கிட்டு என்ன?
ஆமா ஆமா லோடுக்கு ஆடுதே.
இல்லை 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 ஸ்ட்ரேட்டா நட. இப்படி இப்படி காலை வைக்காத, கொஞ்சம் லைட்டா இதாக தான் இருக்குண்ணே, கழிச்சலாக தான் இருக்கு.
ஏல நேரா வந்து தொலை.
ஆடுவாமே இங்க இருந்து இப்போ புடிங்கி கீழே விழுந்து எப்படி இருக்கு?
சுத்துதுல
நல்லா இருக்குல்ல?
போட்டோ எடுப்பான்.
ஏய் நல்லா இருக்கு.
இந்த ஃபைனல் டிஸ்ட்ரக்ஷன் படத்துல ஒரு மாதிரி எல்லாம் பிடிங்கிட்டு போனா எப்படி இருக்கும்?
அதான் டங்கு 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 டங்கு.
அந்த போட்ல கிடுக்கு ஆடுவாங்கல்ல, இந்த போட்ல இப்படி பிடிச்சி கிடு கிட்டு ஆடு.
ஏல அமைதியா இருங்க, தலை சுத்துதுல, உயிர் வாங்காதல.
Don't shake. எப்பல மகளே போட்டோலாம் நல்லா கிறுக்கு கிறுக்குன்னு கிளிக் பண்ணிட்டு வந்தாச்சு.
அவனே நீங்க சாப்பிடாம படுத்துறீங்களான்னு கேக்குறேன், என்ன நடந்துச்சு?
ஆனா அதை சொல்லி காட்டணுமா எப்படி கேட்டாருன்னு?
இல்லை உனக்கு நல்லா இருக்கேன் ஜம்மு.
இரு இப்போ வந்து இது போயிட்டு இருக்கு.
ஆ
உன் ஃபோட்டோ நல்லா தான் இருக்கு பாரு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என் நல்லா போதும் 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 போதும்.
உனக்கு கரெக்டாக இருக்குல்ல மேலே பக்கம் வச்சு. ஓகே. ஆனால் இவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சா.
ஏ இல்லை அது ஃபோட்டோ உனத்தெல்லாம் அது 50 ஃபோட்டோ வந்திருக்கும்.
எடிட்டிங்ல கொண்டு வரும் அந்த போட்டோலாம்
ஆனால் நல்லா இருந்துச்சு. அது மேலே நிற்கும் போது இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கிற நல்லா இருக்கு.
யாரு ஜாலியா
ஸோ ஓகே, பரவாயில்ல, 50 ரூபாய்க்கு ஓகே தான். மாப்பிள்ளை செடிக்குள்ளே படுத்து கிடக்கியா? இப்படி படுத்துக்கோ, அப்படி ஃபோட்டோ எடுக்க. ஃபோட்டோ வேணுமா வேண்டாமா?
எனக்கு வேண்டாம்.
வா, புதருக்குள் பயங்கர ஃபோட்டோ எடுப்போம்ல.
ரிசிபல படுத்துறியா?
வாழ இல்லை மொத்தமாக போவோம்ல, வாழ
ஃபர்ஸ்ட் நீல வேண்டாம் வேண்டாம்.
சீக்கிரம் மாப்பிள்ள வா, மாப்பிள்ள
நீ நல்லாவே தெரியுமா நீ எவ்வளவு வாழைப்பழம் பேசுற எனக்கு நல்லாவே தெரியும். படுப்ப எல்லாம் பண்ணுவ.
மாப்பிள்ள வா மாப்பிள்ள. இல்லை ரிசிபலா வா, அங்கிட்டு போ.
நீ அவனை நல்லாவே தெரியும்.
இல்லை வாழ. ஏன் எப்படி போகுதுப்பா? இந்த இருக்குல்ல சரிவு இப்படி போகுது. இல்ல சரி வா பிரேனு வா, அப்படியே உருளுவோம். கமான். உருட்டு. எவ்வளோ எவ்வளோ நிப்பாட்டு, புடி புடி அவனை புடி. ஏய் அவனு தலை சுத்திட்டு உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியலையா? உண்மைக்கும் அவன் மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிட்டு, அவன் மூஞ்சி வாடு. என்னாச்சு? காலு தலை சுத்துதான். நானும் காலை பிடிச்சவன காலு கீழே உடச்சு. அவன் உண்மைக்கும் கிடுன்னு போயிட்டான்.
சரியான பஸ்ஸா போயிட்டான்.
எப்பா நான் வரலப்பா. பிரவீன் இவ்வளவு தூரம் வந்துட்டா வா, இவ்வளவு தூரம் வா மாப்பிள, மாப்பிள வா சொன்னாங்களே உருளு. ஏன் அங்க இருந்து உருண்டு வாழ பேப்பையில. இல்ல வா, இல்ல வா. ஏ இரு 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 மாப்பிள.
மாப்பிள்ள போ, மாப்பிள்ள
இல்ல வரல, வரல அடிச்சா அவங்க வரல ஜீவாலி பிடிச்சிட்டாள. என்ன கண்ணத்திலே அடியா தேவையா? உருட்டி விடுங்க.
விளையாடக்கூடாது.
நீயே உருண்டு வா. இல்ல ஆக்கி வா, நல்லா இருக்குல்ல, ஜாலியா இருக்கும் மாப்பிள்ள வாழ. சரி ரைட்டு, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சு. நீ உருள்றியா?
ஆல்ரெடி உருள்ற மாதிரி
எப்ப வாரியா?
என்ன சும்மா ஜெயிக்கிட்டு திருப்பி சப்புன்னு உழிஞ்சு போல.
கைதான் அடிச்சிச்சா? ஓ அதுதான் எனக்கு கை வலிக்கா? அந்த அட்டிக்கு மூஞ்சில தான் வாங்கினியா? எனக்கு என்ன கை வலிக்கு எதுல அடிச்சிச்சுன்னு பார்த்தா மூஞ்சில வாங்கியிருக்கா.
யாராக்கி விட்டு
அவன் எனக்கு அவன் மூஞ்சி நல்லா தெரியுது. அவன் சுருத்தும் போது ஏண்டு போறான்.
ஒண்ணும் தெரியல, ஏதோ மேல ஏறி போகுது போகுது.
பிடிக்க பிடிக்கிற ரேஞ்சில தான் ஓடுறான். கண்ட்ரோல் பண்ண முடியல அவனுக்கு. அது நல்ல சறுக்குன்னு ஒண்ணு கண்ட்ரோல் பண்ண முடியல போல. நல்ல வேளை நான் கண்ட்ரோல் பண்ணிட்டப்போ ஒரு சுத்துல, இல்லைன்னா நானும் ஒரு ரெண்டு இருப்பேன்.
அவன் இழுத்து வரல, சுத்தி விடல, இழுத்து தான் போயிட்டான்.
சரி மக்களே கிளம்பு, அவ்வளோதான். கொடுத்த 50 ரூபாய்க்கு பண் பண்ணியாச்சு.
கொஞ்சம் போறேன்.
ஹாக்கியை உருட்டி விடுமால, கை காலை பிடிங்கல. ஹாக்கி வா.
இந்த இதெல்லாம்
ஏ நல்லா இருக்குல்ல, வாங்க குழந்தைகளா மாறுவோம் வாங்க.
நம்ம வந்து அவன் அங்க அண்ணன் நிப்பாட்டினாரு, அவர் காலை வச்சா நம்மளை பிடிச்சிட்டு அவரையும் சேர்த்துட்டு போவோம்.
எரும. ஆமா பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்காது.
நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன், போங்க.
நீ நிப்ப, நான் நிக்கணும்லடா. திடீர்னு ஊர்ல போய் மூஞ்சிக்கு, அது எனக்கு மூஞ்சிலே தான் விழுந்துருமா. மூஞ்ச கூட டொம்மு டொம்முன்னு அடிச்சு சம்பவம் ஆயிரும்.
அப்படியே வந்தீங்கன்னா போங்க அப்படின்னு ஏறிடுறேன்.
அப்புறம் போ.
ஓ கிளம்புவோம்.
அப்புறம் ஓகேம்மா
அப்படியா?
மகளே, ஃபைனலாக வெளியே வந்தாச்சு. பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்மளே ஜாலி பண்ணிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்த ஸ்பாட் எங்களை சாப்பிட தான் போகிறோம். சரி மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா இவன் உருண்டதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு இலக்கிது மேலே முஞ்சி வாங்கி யாரும் வந்தோம்ல, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க.